ரஞ்சி டிராபி தொடரில் மும்பை அணிக்காக அறிமுகமான முதல் போட்டியிலேயே சர்ப்ராஸ் கானின் தம்பி முசீர் கான் இரட்டை சதம் விளாசி இருப்பது ரசிகர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச test கிரிக்கெட்டில் ஒரே வீட்டிலிருந்து அண்ணன் தம்பி தேசிய அணிக்காக விளையாடுவது சாதாரண விஷயம்தான். இந்திய கிரிக்கெட்டில் கூட இர்ஃபான் பதான், யூசுப் பதான் சகோதரர்கள் இணைந்து விளையாடியுள்ளனர். அதேபோல இப்பொழுதும் கூட ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா இருவரும் விளையாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக U19 அணியிலும் ஒரு சம்பவம் நடைபெற்றது. இந்திய அணிக்காக ஆடிவரும் சர்பாஸ் கான் மற்றும் அவரின் தம்பி முசீர் கான் இருவரும் U19 அணிக்காக விளையாடியுள்ளனர். அண்மையில் நடந்து முடிந்த U19 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்காக விளையாடிய முசீர் கான் 2 சதங்கள் உட்பட 360 ரன்களை விளாசி தள்ளினார். இந்த நிலையில் ரஞ்சி டிராபி போட்டியில் மும்பை அணிக்காக ஆடி வந்த ஸ்ரேயாஸ் ஐயர் கடைசி நேரத்தில் விலகினார். இதனால் ரஞ்சி டிராபி போட்டியில் விளையாட முசீர் கானுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனால் நாக் அவுட் போட்டியில் வலிமை வாய்ந்த பரோடா அணிக்காக எதிரான போட்டியில் மும்பை அணி களமிறங்கியது. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய மும்பை அணி 140.4 ஓவர்களில் 384 ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆகியது. அதில் அதிகபட்சமாக அறிமுக வீரரான முசீர் கான் இரட்டை சதம் விளாசி கடைசி வரை not out பேட்ஸ்மேனாக இருந்துள்ளார். சிறப்பாக விளையாடிய அவர் 357 பந்துகளில் 8 பவுண்டரிகள் உட்பட 203 ரன்களை விளாசியிருக்கிறார். மற்ற பேட்ஸ்மேன்களில் ஹர்திக் தாமூர் மட்டும் 57 ரன்களை சேர்த்துள்ளார். கிட்டத்தட்ட மும்பை அணியின் முதல் இன்னிங்ஸில் ஸ்கோரில் பாதிக்கும் அதிக ரன்களை முசீர் கான் விளாசியிருக்கிறார். இது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. 99 ரன்களுக்கு மும்பை அணி 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய போது முசீர் கான் ஹர்திக் தாமூர் கூட்டணி இணைந்து மீட்டெடுத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் ரஞ்சி டிராபி தொடரின் முதல் அறிமுக போட்டியிலேயே மும்பை அணிக்காக களமிறங்கி இரட்டை சதம் விளாசியதன் மூலம் முசீர் கான் சாதனை படைத்துள்ளார். இதற்கு முன் வாசிம் ஜாபர் மட்டுமே மும்பை அணிக்காக அறிமுக போட்டியில் இரட்டை சதம் விளாசியவர். இதனால் பலரும் அண்ணன் தம்பி இருவரும் விரைவில் இந்திய அணிக்காக ஒன்றாக விளையாடுவார்கள் என்று பாராட்டி வருகின்றனர்.